அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். முனிவர்கள் அகிம்சையோடு இருப்பவர்கள், எப்போதும் உடலை கட்டுக்குள் வைத்திருப்பவர்கள். அவர்கள் நிலையான இடத்தை அடைவார்கள். அடைந்த பின்பு அவர்கள் வருந்துவதில்லை. இது முதல் பாடம். எப்போதும் விழிப்புடன் இருப்பவர்கள், அல்லும் பகலும் படித்தறிந்தவர்கள், நிர்வாண நாட்டத்திலே இருப்பவர்கள், அவர்களுடைய ஆசவங்கள் அற்றொழியும். இது இரண்டாவது பாடம். முனிவர்கள் என்றால் யார் என்று இது வரையறுத்து சொல்லுகிறது தம்மபத பாடம். புத்த பகவானுடைய போதனைகள் அவருடைய சீடர்கள் தொகுத்தது தம்மபதம். முனிவர்கள் அகிம்சையோடு இருப்பவர்கள். ஹிம்சை என்பதன் எதிர்ப்பதம் அகிம்சை. இம்சை என்பது துன்புறுத்துவது, அகிம்சை என்பது துன்புறுத்தாத நிலை. அதனால் முனிவர்கள் அகிம்சையோடு இருப்பவர்கள் என்றால் எப்பொழுதும் எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் அவர்கள் இருப்பவர்கள், அவர்களே முனிவர்கள். முனிதல் என்றால் முடிந்து விடுதல் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. ஆசைகளை முனிந்தவர்கள் என்று பொருள். அதனால் அவர்களுக்கு முனிவர்கள் என்ற பெயர். அப்படிப்பட்ட முனிவர்கள் அகிம்சையோடு இருப்பவர்கள், துன்புறுத்தாமல், பிற உயிரை துன்புறுத்தாமல், இம்சை செய்யாமல் அகிம்சையாக வாழ்கிறவர்கள். அவர்கள் எப்போதும் உடலை கட்டுக்குள் வைத்திருப்பவர்கள். உடல் கட்டுக்குள் வைத்திருக்க இயற்கை தான் இந்த உடல். ஒரு ஆண் பெண் சேர்க்கையில் உருவாகுவதனால் அதற்குரிய எல்லா விதமான சேஷ்டைகளும் இந்த உடம்பிலே இருக்கத்தான் செய்யும். ஆனால் முனிவர்கள் அதனை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள், கட்டுப்படுத்தி தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பார்கள். அவர்கள் நிலையான இடத்தை அடைவார்கள். இப்படி முனிவர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்து நிலையான இடத்தை அடைவார்கள். அடைந்த பின்பு அவர்கள் வருந்துவதில்லை. எளிமையாக புரிகின்ற ஒரு பாடம். அதில் முக்கியமாக சொல்லுகிறது நிலையான இடத்தை அடைவார்கள். இதில் புத்த பகவான் நாத்திகர் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. நாத்திகம் மறுமையை மறுப்பது தான் நாத்திகம். இப்பொழுது வாழ்கின்ற வாழ்க்கை தான் உண்மை, அப்படியே வாழ் என்று சொல்லுகிறது. ஆனால் மறுமையை, அந்த இறந்த பிறகு உள்ள மறுமை நிலையெல்லாம் நிறைய சொல்லுகிறார் புத்த பகவான்.
அவர்கள் நிலையான இடத்தை அடைவார்கள். அடைந்த பின்பு அவர்கள் வருந்துவதில்லை. உலகம் வாழ்க்கை எப்படி என்றால் ஏதாவது ஒரு வருத்தத்திலே மனிதன் மாட்டிக்கொண்டிருப்பான். ஏதாவது ஒரு துன்பம் அவனது உள்ளத்தை வாட்டிக்கொண்டிருக்கும். ஏதாவது ஒரு வருத்தம் அவனை துன்புறுத்தி கொண்டிருக்கும். யாருக்காவது வருத்தம் இல்லாமல் வாழ்கிறான் என்றால் அவன் முனிவனாக இருப்பான். இப்போ நீங்கள் உங்களையே சோதித்து கொண்டால் உங்களுக்கே இது புரியும். உள்ளம் என்பது ஏதாவது ஒரு துன்பத்தை அசை போட்டு கொண்டு ஏதாவது ஒரு விஷயத்தை எண்ணி வருந்தி கொண்டே வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் நீங்களும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். என்ன இதுதான் வாழ்க்கை, வாழ்க்கை என்றால் இப்படி தான் இருக்கும் என்பது போல போதிக்கப்பட்டு விடுகிறார்கள் மக்கள். ஆனால் அதிலிருந்து விடுபட்டு வாழ முடியும் என்பதை சொல்லித் தருவதுதான் ஆன்மீகம். அது எந்த சமயமாக இருந்தாலும், புத்த மதமா அல்லது இந்து மதமோ, எந்த மதமாக இருந்தாலும் அந்த உண்மையான போதனைகள் துன்பத்திலிருந்து விடுவிப்பதற்கான ஒரு மார்க்கத்தை தான் அது சொல்லித்தரும். அதனால் அவர்கள் அந்த நிலையான இடத்தை அடைந்த பின்பு அவர்கள் வருந்துவதில்லை என்று சொல்கிறார். அப்படி ஏனால் வருந்துவது என்பது நீங்களும் முனிவர்களைப் போல அகிம்சையோடு இருந்து உடலையும் கட்டுக்குள் வைத்து கொண்டு நிலையான இடத்தை அடைய முயல வேண்டும் என்பதற்காக தான் இந்த பாடம் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அந்த நிலையான இடத்தை அடைந்தால்தான் வருத்தம் என்பது இருக்காது. ஆனால் அப்படி ஒன்று இருக்கிறது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால்தான் அதை நோக்கி மனிதன் பயணப்படுவான். புத்தரும் தான் சொல்கிறார், மக்கள் துன்பமான வாழ்க்கையில் வாழ்கிறார்கள் என்ற தகவலே அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய விரும்பினால் அவர்கள் துன்பத்தில் வாழ்கிறார்கள் என்பதை அவர்கள் உணரும்படியாக எடுத்து சொல்லுகிறார். அதற்கு பிறகு அவர்கள் அந்த துன்பத்திலிருந்து விடுபட்டு வாழ முயற்சி செய்து அந்த துன்பமற்ற வாழ்க்கைக்கு அவர்கள் பயணப்படுவார்கள் என்று சொல்கிறார். அதனால்தான் அதை என் போன்றவர்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது. எல்லா சமயமும் சொன்னாலும் துரதிருஷ்டவசமாக மத போதனைகளாக மாறிவிடுகின்றன. மத போதனைகளாக மாறிவிடுவதனால் நம் சமயம்தான் உயர்ந்தது, எல்லாரும் கும்பலாக வாங்க என்று ஒவ்வொரு மதமும் மீண்டும் வேறு விதமான மத சண்டை என்கின்ற துன்பத்தில் தள்ளிவிடுகிறது மக்களை. மத பிரச்சாரமோ சமய பிரச்சாரமோ கடவுள் பிரச்சாரமோ அல்லது புத்தர் மகாவீரர் போன்றவர்களுடைய நெறிகள், துறவு தவம் என்ற நெறிகளோ எப்படி இருக்க வேண்டும்? அந்த பிரச்சாரங்கள் ஏற்கனவே துன்பத்தில் இருக்கிற துன்பத்திலிருந்து அவர்களை விடுவிப்பவையாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக மத போதனை செய்கிறவர்கள் அவர்களே துன்பத்திலிருந்து விடுபடாதவர்களாக இருக்கிறார்கள். இது அவர்களுக்கேவும் தெரியாது. நிறைய படித்து விட்டால் அதில் வந்து நமக்கு நிறைய தெரிந்து விட்டது என்ற ஒரு எண்ணம் வருகிறது, அவ்வளோதான். அவர்களுக்குள்ளே ரேஞ்சஸ் இருக்கும். இந்த கிரேட் பாஸ் பண்ணவர் இந்த அதெல்லாம் இருக்கும். அதில் மயங்கி அவர்கள் ஒரு சமய தலைவர்களாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம ஆத்தென்டிகேட்டட் எல்லாம் சொல்கிறார் பார், அதெல்லாம் போய் வீணாயிடுவாங்க. அந்த உள்ள சரக்கு அவர்கள் துன்பத்திலிருந்து விடுபட்டவர்களா என்ற அந்த ஒன்றுக்கு மட்டும் விடை அங்கே இருக்காது. துன்பத்திலிருந்து விடுபடாமல் அவர்கள் செய்கிற பிரச்சாரம் வெறும் சமய பிரச்சாரமாகத்தான் இருக்குமே தவிர உண்மை பிரச்சாரமாக இருக்காது, ஆழ்ந்த கருத்து பிரச்சாரமாக இருக்காது. அந்த கருத்து பிரச்சாரத்திற்கு வருகிறவர்கள் இந்த சமய அடையாளங்களை இரண்டாவதாக தான் வைத்துக் கொள்வார்கள். அதில் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் எந்த சமயத்திலிருந்து உண்மை உனக்கு கிடைக்குமே ஆனால் அந்த உண்மையை நீ கைக்கொள் என்று வாழ்கிறவர்களாக இருப்பார்கள். அதை மக்களுக்கு போதிக்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்களிடம் சமய சண்டை கிட்டேயே போக முடியாது. அவங்கக்கிட்ட இந்த சமயம்தான் அந்த சமயம்தான் இதுக்காக சண்டை போட்டுக்கலாம் வாங்க அப்படி போதனை செய்கிறவர்கள் மத தலைவர்கள். அவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடாதவர்கள். அவர்கள் அனுபவிக்கிற பிற மத வெறுப்பு என்கின்ற அந்த துன்பங்களை அவர்கள் உங்களுக்கு ஏற்றி வைத்து விடுவார்கள். அதனால் ஒரு ஒரு குழுவாக மீண்டும் மத சண்டை என்ற துன்பத்தில் போய் மாட்டிக்கொள்கிறது மக்கள். மக்கள் எதற்கு வருகிறார்கள்? ஒரு சமய தலைவரிடமோ ஒரு சமய உண்மைகளை தெரிந்து கொள்ள எதற்காக வருகிறார்கள்? இருக்கிற வாழ்வில் இருந்து அவர் துன்பமான மனநிலையிலிருந்து விடுபடுவதற்காக வருகிறார்கள். ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் மெது மெதுவாக திசை திருப்பப்பட்டு உடனே நம் மதம் அவன் மதம் இவன் மதம் சண்டை என்கின்ற அந்த மீண்டும் அந்த துன்பத்திலே போய் மாட்டிக்கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் செல்ல மாட்டீர்கள் என்னிடம் பாடம் கேட்கிறவர்கள். ஆனால் அப்படி செல்லவில்லை என்றாலும் கூட துன்பமான நிலையிலிருந்து நீங்கள் இன்னும் விடுபடவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து நாம் வருத்தமற்ற ஒரு நிலையை அடைய வேண்டுமென்றால் முனிவர்களாக நாம் அகிம்சையோடும் உடலை கட்டுக்குள் வைத்திருக்கிறவர்களாகவும் வாழ்ந்து நிலையான இடத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கொள்ளுங்கள். இதுதான் முதல் பாடம். அடுத்த பாடம் அதனுடைய தொடர்ச்சி. எப்போதும் விழிப்புடன் இருப்பவர்கள். முனிவர்கள் என்பவர்கள் எப்பொழுதும் விழிப்புடன் இருப்பவர்கள். அதில் கொஞ்சம் அவர்கள் அசத்து சிரத்தை இல்லாமல் இருந்தாலும் கூட அவர்களுக்கு பெரிய பெரிய விடுதலை என்கின்ற நிலையை எட்டி பிடிக்க முடியாமல் தடைகள் வந்துவிடும். அதனால் அவர்கள் எப்போதும் விழிப்புடன் இருப்பவர்கள். அல்லும் பகலும் படித்தறிந்தவர்கள். அந்த கற்பதிலேயே நாட்டமாக இருப்பார்கள். தெரிந்து கொள்ள வேண்டும், உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் அல்லும் பகலும் படித்தறிந்தவர்கள். படித்தறிந்தவர்கள் என்றால் ஏட்டு படிப்பை படித்தறிந்தவர்கள் அல்ல. அதனால தான் படித்தறிந்தவர்கள். படிப்பவர்கள் என்பவருக்கும் படித்தறிந்தவர்கள் என்பதும் வித்தியாசம் இருக்கிறது. இந்த படித்ததை அறிந்தவன் தான் படித்தறிந்தவன்.
வெறுமனே படித்து வைத்திருப்பவன் அவன் படிப்பவர்கள் அதில் சேருவான். படித்து அறிந்தவன் என்றால் அந்த கருத்து உண்மையா என்பதை அவன் நடைமுறையிலே அனுபவத்திலே அதை அறிந்து வைத்திருப்பான். இது தவறான கருத்து, இது சரியில்லை, இது சரியான கருத்து, இது உண்மை என்றதை அறிந்து வைத்திருப்பான். அதனால்தான் படித்து அறிந்தவர்கள் முனிவர்கள் அப்படியே இருப்பார்கள். நடுநிலையாக என்று அவர்கள் நிலை நின்று அவர்கள் உண்மையை தேடினால் மட்டும்தான் அடைய முடியும். பெரிய உண்மைகளெல்லாம் ஒன்றும் அவ்வளோ சாதாரண வந்து மனிதன் கையில் மாட்டிக்கொள்ளாது. இந்த மாதிரி ஒரு அரசியலோ ஒரு வேறு விதமான சமய இதுலேயோ அவர்களிடம் பெரிய உண்மைகள் வருவதே இல்லை. உண்மைகளுக்கென்ற தனியான ஆற்றலே இருக்கிறது. அவர் யார் நடுநின்று உண்மையாக தன்னை நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் தன்னை வெளிப்படுத்துகிறது. அதனால் இவர்கள் எவ்வளவு மாயாஜால மந்திரஜால சொற்பொழிகள் செய்தோ விளக்கம் கொடுத்தோ புஸ்தகம் கூட போடுறான். சில பேர் புஸ்தக சும்மா போட்டு விற்கிறான், எதுக்குன்னு தெரியல. அவனுடைய அறியாமை எல்லாம் தொகுத்து எழுதி அதை படிக்க சுவையாக இருந்தால் மட்டும் போதும்ன்ட்டு அது அரசியலில் செய்யலாம், வேறு இலக்கியத்துறையில் செய்யலாம், சமயத்துறையில் போய் செய்வான். அதை நிறைய மக்கள் அஞ்ஞானிகள் என்பதனால எந்த சுவைக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டு ஆகான்னுவாங்க, அவ்வளோதான். அதனால் இது ரொம்ப நுட்பமான விஷயம் ஆன்மீகம் என்பது. எப்போதும் விழிப்புடன் இருப்பவர்கள், அல்லும் பகலும் படித்தறிந்தவர்கள், நிர்வாண நாட்டத்திலே இருப்பவர்கள். எப்பொழுதும் நிர்வாணம் என்பது மிகப்பெரிய விடுதலை பேறு. அந்த விடுதலை பேரிலேயே நாட்டமாக இருப்பார்கள். அப்படி யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய ஆசவங்கள் அற்றொழியும். ஆசவங்கள் என்றால் தலைகள், அவர்களுடைய பிணைப்புகள், அவர்களுடைய இந்த உலகத்திலே ஆசைகளோடு பிணைத்திருக்கின்ற பிணைப்புகள் எல்லாம் அவர்களால் மட்டும்தான் அவைகளிலிருந்து விடுபட முடியும். அந்த ஆசவங்கள் அற்று ஒழியும் என்று சொல்லுகிறார். இது மிகவும் முக்கியமான பாடம். இது நேரடியாக நிர்வாண பேற்றை நோக்கி பயணப்படுவது எப்படி என்று அதற்குரிய விளக்கத்தை திரும்பவும் இது வேறு பாடங்கள், இந்த பாடத்திலே இது திரும்பவும் அதை வலியுறுத்துகிறது. பொதுவாக நல்லவனாயிரு, எல்லாரிடம் அன்பாயிரு என்று சொல்லிவிட்டு போகாமல் நிர்வாண நாட்டம் என்ற மிகப்பெரிய ஒரு நாட்டத்திற்கு நீ வந்தால்தான் இவ்வளவும் உனக்கு சாத்தியம். அப்பொழுதுதான் நிர்வாண பேர் அடைந்தால்தான் உன்னுடைய ஆசவங்கள், பற்றுதல்கள், தலைகள் எல்லாம் அற்று ஒழியும் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்று இந்த 4 விஷயங்களை சொல்லுகிறார்கள். அகிம்சையோடு இருங்கள், உடலை கட்டுக்குள் வைத்திருங்கள், விழிப்புடன் இருங்கள், அல்லும் பகலும் படித்தறிந்தவர்களாக இருங்கள். இப்படி இருந்தால் நிர்வாண நாட்டத்திலே நீங்கள் இருப்பீர்கள். அப்பொழுது உங்கள் ஆசிரமங்கள் அற்றொழியும் என்று சொல்லுகிறது. மிகவும் எளிய பாடம் தான், அதனால் அதிக விளக்கங்கள் தர தேவையில்லை. உங்களுக்கு தெரிந்ததுதான். இந்த நிர்வாண நிலையை எட்டி பிடித்து அதை உபதேசித்து அந்த நிலைகளை இன்றும் இருந்து கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு பிறகும் என்னை வந்து சந்தித்து இங்கே இந்த உபதேசம் செய்து வைத்து இருக்கிற, நிரூபித்து காட்டியிருக்கிற, அவர்கள் அழிவதில்லை என்ற அழியா நிலையை அடைகிறார்கள் என்பதை நிரூபித்து காட்டியுள்ள அந்த புத்த பகவான் Non-brahmin. நானும் Non-brahmin, நீங்கள் எல்லோரும் நான் பிராமின்ஸ். அதனால் இதில் வந்து நீங்கள் அந்த பிராமண Non-brahmin இந்த மாதிரியான வித்தியாசங்கள் பார்த்து, ஏன்னா நம்முடைய இந்து மதம் அதை போதிக்கிறது. பிராமணனாக பிறந்தாதான் அது எது நடுவில் கொண்டு வந்துட்டாங்க, அது அதிகமாக போக அதை அழிந்து போய்விடும் அந்த இது. இருந்தாலும் இப்பொழுது அதை வலியுறுத்துவதா வலியுறுத்த வேண்டாமா என்பது போல கொண்டு வந்து விட்டார். நிறைய அறிஞர்கள் தோன்றி இவைகளை கேள்வி கேட்பதனால் மெது மெதுவாக அவர்களே ஜகா வாங்குகிறார்கள். இருந்தாலும் ஒரு எளிமையாக சட்டென்று நீங்கள் புதிதாக யாராவது ஒரு தூக்கி போட, இப்போ காஞ்சி பெரியவரை போல் ஒரு முக்கியமான நிலையில் இருக்கிறவங்க அவங்க எழுதின புஸ்தகம் பிரச்சாரத்தெல்லாம் படித்தா அது வந்து இதை வலியுறுத்துகிறது. பகவான் படித்தா அவங்கவுங்க ஜாதி கர்மம் அவங்கவுங்க செய்யணும் தான் என்றெல்லாம் அங்கே போய் மாட்டிக்கொண்டு அந்த பக்தி அவர்களும் பக்தி ஏற்படுத்தி அதை சொல்லாமல் அவர் வந்து ஜாதி இல்லை, ஜாதி பேதெல்லாம் கடந்து என்பதை போல காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா அதற்கு தான் கவர்ச்சி என்பதை தெரிந்து கொண்டு விட்டார்கள். அப்புறம் நீ அதை கிட்ட போடணுன்னா அந்த முதல்ல அங்கே வாயை திறந்துன்னு தயாராக இருக்கும். கிட்ட போய் அதில் ஆழ்ந்து போய் நீ அப்புறம் படிக்க ஆரம்பித்தோடனே அது முழுங்கிடும். ஒன்று என்ன முழுங்கிடுச்சு. நான் சின்ன வயசில் படித்து இதெல்லாம் உண்மை பொழுதுன்னு நினைத்து கொண்டிருந்தேன். அதனால் என்னுடைய கடமை அதெல்லாம் இல்லை பொய்ன்னு அதே பிராமண ஜாதியில் பிறந்த பிரம்மேந்திரர் சொல்லியதோடு மட்டும் இல்லாமல் எனக்கு பயிற்சியும் தந்து அவருடைய இரையாற்றலின் மூலமாக, சாதாரணமாக இப்படி இப்படி உட்காந்து இப்படி செய் அப்படி செய்யலாம் சொல்லலாம், இரையாற்றல் மூலம் அவ்வளோ பெரிய மகானவர் அந்த பயிற்சியும் தந்து என்னை ஜெயிக்கும் வைத்து நிரூபித்தும் காட்டினார். அவரே சொன்னார், நான் இப்போ எவ்வளோ விளக்கம் சொன்னாலும் என்னிடம் வருவதற்கு முன்னால் உனக்கு வர்ணாசிரம தர்மத்தை நிறைய படித்து ஆழ பதிந்து விட்டது. அந்த first impression is the best impression உள்ளே போயிடுச்சு அது. ஆனால் நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு வந்து திரும்ப அதை சார்ந்த சிந்தனையாகவே இருக்கிறாய். அதனால் நீ ஒன்று அதை தூக்கி தனியாக வைத்து விடு, அது இருக்குதுன்னு சொல்லாத, இல்லைன்னு சொல்லாத. நான் சொல்லும் பயிற்சிகளை செய். உனக்கு பூர்வ புண்ணியம் இருப்பதனால் உனக்கு இந்த பிறவிலே ஞான அனுபூதி கிடைத்தவுடன் உனக்கு புரிந்துவிடும், தானாகவே அந்த விலகி சென்றுவிடும், அது பொய் என்பதை புரிந்துவிடும். இப்படி சொல்லி வளர்த்தார். அதே போல் பயிற்சியில் ஒரு 10 வருட காலங்கள் இருக்கும் சுவாமிகளிடம் அந்த இறை அனுபூதியை எட்டி பிடித்தவுடன் அன்றைக்கே எனக்கு புரிந்துவிட்டது, உண்மைதான், இவைகள் தவறானவை. இப்போ தவறானது இப்போ இவ்வளோ பெரிய பெரியவர் ஏன் பிரச்சாரம் பண்ணுறார், அதுக்கிட்ட நான் போகல, அந்த அளவுக்கு என்னை பிரித்து கொண்டு வந்துட்டார். அபிப்பிராயம் இல்லாமல் இரு, என்ன சரி நீயா நம்மளும் உன்னை வரைக்கும் நீ ஜெயித்து கொண்டு சென்று கொண்டே இரு, உன்னிடம் வருகிறவர்களிடம்க்கு எடுத்து சொல். இதைத்தான் நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இது இந்த மாதிரியான பிரச்சாரங்கள் ஒரு பெரிய நிலையில் இருக்கிறவர்களே இதை சொல்கிறாங்களே என்றெல்லாம் நீங்கள் தடுமாறிவிடக்கூடாது என்பதனால்தான் இந்த பிரிவில் எனது அனுபவத்திலே இருந்தே நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இவை இல்லை, Non-brahmin ஆக இருப்பதோ எந்த விதத்திலுமே அது தடைகள் இல்லை. ஆனால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும், உங்களை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். அது இறங்கி பயிற்சி முறை செய்தால்தான் அந்த நிலைகளை உங்களால் எட்டி பிடிக்க முடியும். அது இந்த பிறவிலே எந்த பிறவிலே நாம் அடைந்தே தீர்வதுன்னு இப்பொழுதே ஒரு ஒரு அடியாக எடுத்து வைக்க ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்தால் இந்த ஆன்மீகம் மட்டும் கிருஷ்ணர் சொல்கிறார், இது வீணாவாது. கடைசி காலத்தில் கூட யாராவது பயிற்சி செய்தானால் அவன் இறந்த பிறகு அவன் அடுத்த பிறவியில் அவன் எங்கே விட்டானோ அங்கிருந்து தொடருவான் அவன் சொல்கிறார். அது தொட்டோன்னு தொட்டோன்னா அந்த பழைய நிலைக்கு அவனை கொண்டு வந்துடும், அங்கிருந்து தொடருவான். அதனால் பல பிறவிகள் அடைய வேண்டிய நிலைகள்னு கிருஷ்ணர் தெளிவாக சொல்கிறார். புத்தரும் எல்லோருமே அதைத்தான் சொல்லுகிறார்கள். அதனால் நீங்கள் இதை மனதிலே வைத்து கொள்ளுங்கள். இந்த ஜாதி குழப்படிக்கு இடமே கொடுக்காதீர்கள். அது என்ன தான் சொல்கிறான் பார்க்கலான்னு கூட அதுக்கிட்ட போகாது. ஏன்னா நீங்களே இன்னும் வளர வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள். வளர்ந்த பிறகு அதுக்கு பிறகு நீங்கள் எட்டி பார்த்தா உங்களும் செய்யாது. ஆனால் தெளிவு என்பது உங்களுடைய அனுபவமாக இருக்கும். முனிவர்கள் அகிம்சையோடு இருப்பவர்கள், எப்போதும் உடலை கட்டுக்குள் வைத்திருப்பவர்கள். அவர்கள் நிலையான இடத்தை அடைவார்கள். அடைந்த பின்பு அவர்கள் வருந்துவதில்லை. எப்போதும் விழிப்புடன் இருப்பவர்கள், அல்லும் பகலும் படித்தறிந்தவர்கள், நிர்வாண நாட்டத்திலே இருப்பவர்கள், அவர்களுடைய ஆசவங்கள் அற்றொழியும். இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். இவைகளை அடுத்த வாரம் வருகிற வரை ஒரு வாரம் சிந்தியுங்கள். எந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இவளை நடைமுறைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தி பயனடை.